தமிழ் ஜூனியர் கண்டிப்பாக கவனிங்க. இந்த தமிழ் ஜூனியர் எல்லாருக்குமே ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் ஜூனியர், இங்கிலீஷ் சீனியர் எல்லாமே முடிச்சதுனால நிறைய டிரான்ஸ்லேட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால இந்த டிரான்ஸ்லேட் அதுக்கப்புறம் என்ன சேஞ்சஸ் கொடுத்துருந்தாலும் நம்ம அதை வந்து இதை வந்து கிளியர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஸ்ட்ரைட்டாக அப்ரிவேஷன்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே மந்த்து சொல்லலாம். மந்த் என்ன பண்ணலாம் அப்படின்னா சன டாட் ஃபிப் டாட். தெரியுதா உங்களுக்கு? ச சன டாட் அப்படின்னு வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணணும். ஃபிப்னா பிப்ரவரி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணணும். ஏ அப்ரிவேஷன் பண்ணணும். ஸோ சனவரி நம்ம ஜனவரின்னு தானே சொல்லுவோம். இது ஏன் நம்ம சனவரின்னு சொல்கிறோம்னா தமிழில் சனவரின்னு தான் வரும். சில இடத்துல ஜன அப்படின்னு கொடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், ஜனவரி அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழுக்கு நீங்கள் ஜனவரி அப்படின்னு தான் மேக்ஸிமம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் அப்படின்றதுக்கு ஏ டாட் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஏப்ரல் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மந்த்துக்கு ஆ கா டாட் கொடுத்துருந்தாங்கன்னா ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் செப்டம்பர் சி இப் கொடுத்து இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா செப்டம்பர் அப்படின்னு அப்ரிவேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அக்டோபர் அக் டாட் அக்டோபர். இதுதான் அடிக்கடி வரும். அதனால இது எல்லா லெட்டர்லையுமே டேட் மந்த் இயர் அப்படின்னு அடிக்கிற இடத்துல இது எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் டிசம்பர் அப்படின்றதுக்கு நாவா டாட் கொடுத்தீங்கன்னா நவம்பர், டிசம்பருக்கு டீசா. இந்த டீசா டாட்டுக்கு அப்புறம் டாட் எப்பவுமே வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம அப்ரிவேஷன் பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிசம்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ரிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மந்த்துக்கு. ஓகே, லெட்டரில் லாஸ்ட்டில் நம்ம டேட்டு மந்த் இயர் அடிப்போம். பின்கோட் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறம். ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக இதுக்கு அப்ரிவேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி உள்ள பேராக்கில் வந்தாலும் நமக்கு அப்ரிவேட் பண்ண தெரியணும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆ நு டாட் இல்லைன்னா பா அனு டாட் அப்படின்னா அனுப்புனர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேஷன். பெறுநர் பெரு டாட் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா டாட் வச்சிருக்காங்க, அதுக்கு அது ஃபுல் ஃபார்மாக ஒரு வேர்டு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் பெறுநர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் போ டாட் பா டாட். போ டாட் அப்படின்னா பொருள் அப்படின்னு அர்த்தம். பா டாட் அப்படின்னா பார்வை அப்படின்னு அர்த்தம். சு டாட் கொடுத்திருந்தாலும் சுரு டாட் கொடுத்திருந்தாலும் அதுக்கு பேரு சுருக்கம்.
ஓகே, இதை நீங்கள் எழுதிடுவீங்க. அதுக்கப்புறம் கா டாட் ஏ டாட் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பேர் கடித எண் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும். கடித எண் அப்படின்னு அப்ரிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் அடிக்கடி வரக்கூடியது தோ டாட் பே டாட் வச்சுருந்தாங்கன்னா இதை நீங்கள் எப்படி அப்ரிவேஷன் பண்ணணும்னா தொலைபேசி எண் அப்படின்னு பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. தோ டாட் பே டாட் அப்படின்னு கொடுத்துட்டு பக்கத்தில் எண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம தொலைபேசி நம்ம அப்ரிவேட் பண்ணணும். இது வரையும் புரியுதுங்களா? கூ டாட் அப்படியே டாட்டாக வச்சுருப்பாங்க. லாஸ்டில் காக அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கூட்டமைப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும். கூட்டமைப்புக்காக. ஓகே, அதுக்கப்புறம் இப்போது பத்து சா டாட் we dot அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பத்து சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும். சதவீதம். ஓகே, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஆ டாட் பே டாட் என்னன்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணாமல் அப்படியே டைப் பண்ணிட்டு வந்துடுறீங்க. இதை நீங்கள் எந்த லெட்டர் நீங்கள் டைப் பண்ணாலும் எப்போவுமே மாடலை ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸசைஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த இடத்துல ஸ்பேஸ் வரும், எந்த இடத்துல நமக்கு அப்ரிவேஷன் பண்ணுவோம், அப்ரிவேஷன் பண்ணுறதா அது என்ன வேர்டு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை பார்க்காம டைப் பண்ணுறவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. ஆ டாட் பே டாட் அப்படின்னா அஞ்சல் பெட்டி எண் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ரிவேஷன். எண்ணுக்கு அப்புறம் நம்பர் வந்துச்சுன்னா நம்ம ஸ்பேஸ் விட மாட்டோம். இதை ஆல்ரெடி முன்னாடி கிளாஸ்லேயே நம்ம பார்த்தா. போ டாட் ஆ டாட் அப்படின்னு வந்துச்சுன்னா புள்ளி ஆய்வாளர் அப்படின்னு சொல்லி அதுக்கு மீனிங். பா டாட் கா டாட் அப்படி இல்லைன்னா பா இட்டு டாட் கா டாட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் சரி, அல்லது கணக்கர் பட்டு டாட் கணக்கர் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா எப்படி கொடுத்துருந்தாலும் இதுக்கு அப்ரிவேஷன் பட்டய கணக்கர் அப்படின்னு நீங்கள் அப்ரிவேட் பண்ணணும். ஓகேவா? பா டாட் கா டாட் இ டாட் அப்படின்னா பள்ளி கல்வி இயக்குனர் அப்படின்னு நீங்கள் அப்ரிவேட் பண்ணணும். ஆ டாட் தூ டாட் செயலாளர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அரசு துணை செயலாளர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும்.
ஆ டாட் ஆ டாட் என். இதுக்கு அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா அரசு ஆணை எண். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது கு ரி டாட் என் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நாம் கொடுக்கக்கூடியது குறிப்பாணை எண் அப்படின்னு சொல்லி அப்ரிவேஷன் பண்ணணும். குறிப்பாணை எண் அப்படின்னு அப்ரிவேட் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட்டு தா நா தா டாட் நா டாட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா தங்கள் நம்பிக்கையுள்ள தங்கள் நம்பிக்கையுள்ள அப்படின்றதுக்கு அப்ரிவேஷன் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தா டாட் நா டாட் தா டாட் நா டாட்னு கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்நாடுன்னு வரும். அதுக்கு பக்கத்தில் அரசுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த தா டாட் நா டாட் அப்படின்றதுக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேஷன் பண்ணுங்கள். பக்கத்தில் அரசுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அரசுன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தா டாட் ஊ டாட் அப்படின்னா இது வந்து கீழே லெட்டர் கீழே அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். தங்கள் உண்மையுள்ள உண்மையுள்ள. ஓகே, இந்த இடத்துல தா டாட் அடிச்சுட்டு ஆட் கொடுத்துருந்தாங்கன்னா தங்கள் அன்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ரிவேஷன். இதுவரை உங்களுக்கு புரியுதுங்களா? பி டாட் ஆ டாட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பிரிவு அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டாக கவர்மெண்ட் ஆர்டர் அரசு ஆணை அடிக்கும் போதெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி கொடுத்துருப்பாங்க, பிரிவு அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வா டாட் கு டாட் அப்படின்னு கொடுப்பாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா வரவு குறிப்பு, வரவு குறிப்பு அப்படின்னு நமக்கு அப்ரிவேஷன் பண்ணணும். ஆ டாட் சே டாட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அரசு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு அப்ரிவேஷன். ஸோ இதையும் நீங்கள் அப்ரிவேட் பண்ணிடணும். ஆ டாட் ஊ டாட் அப்படின்னா அரசாங்க உத்தரவு.
பூ டாட் ஜா டாட் கோ அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும். பூ டாட் we dot பா அப்படின்னா புள்ளி விவர பட்டியல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு we dot வரி அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வி டாட் விர் விர்ரு டாட் வரி அப்படின்னு கொடுக்கலாம். எப்படி கொடுத்துருந்தாலும் இதுக்கு அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா விற்பனை வரி அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதை நான் வந்து மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நீ டாட் லாபம் அப்படின்னா நிகர லாபம் அப்படின்னு நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும். மோ டாட் அப்படின்னு கொடுத்தா அதுக்கு பேர் மொத்தம் அப்படின்னு பேர். வா டாட் ஆ டாட் தே டாட் ஆ டாட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கு பேர் வட ஆற்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டில் சீனியர் அதிகமாக கொடுப்பாங்க. சீனியருக்கு வட ஆற்காடு தென் ஆற்காடு அப்படின்னு அப்ரிவேஷன் பண்ணிடுங்க. புரியுதாமா? பா டாட் you dot இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா பஞ்சாயத்து யூனியன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். பஞ்சாயத்து யூனியன் அப்படின்னு அர்த்தம். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். லிட்டு டாட் அப்படின்னு அர்த்தம்னா என்னென்னா லிமிட்டட் அப்படின்னு நீங்கள் அப்ரிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நே டாட் மூ டாட் கா டாட் என் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சீனியரில் அடிக்கடி வரக்கூடிய நேர்முக கடிதம் இது. இதை நம்ம நேர்முக கடித எண் அப்படின்னு சொல்லி அப்ரிவேஷன் பண்ணணும். உ டாட் இம் டாட் அப்படின்னா உதாரணம் உதாரணம். போ டாட் பா டாட் துறை அப்படின்னா பொதுப்பணித்துறை அப்படின்னு அப்ரிவேஷன். பொதுப்பணித்துறை அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். டி டாட் பா டாட் துறை அப்படின்னு வரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வேலை வாய்ப்பு துறை.
வேலை வாய்ப்பு துறை. இதுதான் இதுக்கு அப்ரிவேஷன். வே டாட் வா டாட், வே டாட் வா டாட் அப்படின்றதுக்கு அப்ரிவேஷன் கலர் அப்படின்னு வரும். ஆ மற்றும் இங்கே டாட் வச்சிடணும், மற்றும் ஆ செயலாளர் அப்படின்னு கொடுப்பாங்க. இதுக்கு எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா ஆணையர் மற்றும் அரசு செயலாளர். ஆ அப்படின்றதுக்கு ஆணையர் மற்றும் அரசு செயலாளர், அரசு செயலாளர். ஜூனுக்கு இப்படி போட்டு இப்படி போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜூன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எப்படி அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியே நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லெட்டர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கெல்லாம் இனிஷியல் வருதோ அந்த பேரை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இனிஷியல் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் விடணும். இப்போ கா டாட் கடம்பவனம் அப்படின்னு வருதுன்னா கா டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் நேம் டைப் பண்ணணும். நேமுக்கு அப்புறம் கமா கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அந்த கமா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் விடணும். கமாக்கு அப்புறம் ஒரு டிகிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு டிகிரி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டிகிரி முடிகிற இடத்துலையும் ஒரு கமா கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த டிகிரியை நம்ம டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் பின்கோடு நம்பர் எந்த இடத்துல வந்தாலும் நம்ம மூணு டிஜிட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு டிஜிட் அடிச்சுட்டு நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுக்கலாம். டேட் மந்த் இயருக்கு எப்போவுமே ஒரு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். சேஞ்சஸ் பண்ணுறவங்க, இங்கிலீஷ்லேருந்து இப்போ தான் தமிழுக்கு உள்ளே வர்றவங்க அப்படின்றவங்களுக்கு இது தெரியல. மா டாட் அப்படின்னா மாற்று அப்படின்னு அர்த்தம். மாற்றுனா டிரான்ஸ்லேட் பண்ண, நம்ம இங்கிலீஷில் இருக்கிறத தான் அப்படியே தமிழில் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீ டாட் அப்படின்னா நீக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஸ்டெட்டு, இந்த மாதிரி ஸ்டெட்டுப்பா இதுக்கு பேர் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதுக்கு பேர் இருக்க அப்படின்னு பேர். இந்த இருக்க அப்படின்றத என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இருக்கன்றதையும் உங்கள் லெட்டரையும் டைப் பண்ணிட்டு வந்து காமிச்சிங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்டெட்டுன்னு அர்த்தம். இங்கிலீஷில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டெட்டுன்னு அர்த்தம். அதை நம்ம பார்த்து மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லெட்டர் சேஞ்சஸ்க்கெலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஓப்பன் ப்ராக்கெட்டை தலைகீழாக போட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து சேர்த்தடிக்கணும்னு அர்த்தம். எங்கேயாவது ஸ்பேஸ் விடணும் அப்படின்னா இந்த மாதிரி இன்டென்ட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். தொடர்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கண்டினியூவாக அடி அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம ரன்னான் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் இந்த இடத்துல தொடர்க அப்படின்னு சொல்லுவாங்க.